ரைட். இப்ப நாங்க படிக்க போறோம் பிள்ளைகள் வெகுசன தொடர்பாடல பயன்கள் பணிகளோட செல்லலாம் நாங்க. சரியா? அப்ப எக்ஸாம்ல கேட்கலாம், வெகுசன தொடர்பாடலின் பயன்களினை குறிப்பிட்டு சுருக்கமாக விவரிக்க வேண்டி கேட்கலாம். ஆனா உங்களோட கைட்ல எந்த விதமான நோட்ஸும் இல்லை பிள்ளைகள். உங்களோட டீச்சர்ஸ் கைடை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வந்துட்டு எந்த விதமான நோட்ஸும் இல்லை. அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா, நான் இதுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தந்த பிடிஎஃப்ல இந்த நோட்ஸ் டைப் பண்ணல, பிறகுதான் டைப் பண்ணி எடுத்துக்கிறது. நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இதை டைப் பண்ணி அந்த பிரிண்ட் பண்ண எடுக்கிறார்கள், பிரிண்ட் பண்ணி எடுங்க, அல்லது கையால எழுதி எடுங்க. ரெண்டு பேப்பரையும் கடையில கொடுத்து நீங்க பிரிண்ட் பண்ணி வரும். என்ன செய்யும், கையால அழகா என்ன செய்யுங்க, தலை போட்டு போடுங்க, வெகுசன தொடர்பாடல பயன்கள் சொல்லி போட்டுட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு நாலு விஷயத்தை எழுதுங்க. அறிகை அல்லது அறிவை பெற்றுக்கொள்ளல், திசை திருப்பல் அல்லது மாற்று திசைக்கு வழிபடுத்தல் டைவர்ட்னு சொல்லுவாங்க. அதே போல சமூக உபயோகத்தன்மை, அதே போல வித்ரவல் மீளப்பெறல்னு சொல்லுவாங்க. இது நாளையும் நீங்க என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் எழுதி கொள்ளும். இதான் இதுல பயன்கள். இந்த விஷயமோட கைட்ல போடப்பட்டு கைடை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கைட்ல அந்த ஊடக விஸ்தீரணம் தானே, அதுக்கு பிறகு பாருங்க போட்டிக்கிறாங்க, மேலுக்கு போட்டிக்கிறாங்க. வெகுசன தொடர்பாடலின் பயன்கள் சிலவற்றை பின்வருமாறு சரி போட்டிக்கிறாங்க பாருங்க. அப்ப அறிகை, அறிவை பெற்றுக்கொள்ளல், திசை திருப்பல் அல்லது மாற்று திசைக்கு வழிப்படுத்தல், சமூக உபயோகத்தன்மை, மீளப்பெறல். அப்ப இதை சொன்னவர் யாருன்னு சொல்லி கேட்டா இல்லையா, யாராம் சொன்னவர் சொல்லுங்க பாப்போம். எந்த அறிஞர் சொல்லிக்கிறாரு? யாரு? ஜோசப் ஆர் டொமினிக். எழுதி வச்சுக்கொள்ளுங்க இந்த டியூட்ல. டொமினிக் தானே செஞ்சுக்கிறாரு இந்த வெகுசன தொடர்பாடல பயன்கள் பத்தி சொல்லிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாருங்க. அப்ப பேனையால எழுதுங்க அப்ப இடத்துல டியூட்ல எழுதுங்க. அப்ப வெகுசன தொடர்பாடல பயன்கள் பத்தி சொன்னவர்னு கேட்டா டொமினிக் ஜோசப் ஆர். சரியா? பிரைக்கடுக்குள்ள போட்டு பாருங்க கைட்ல ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சொல்லிக்கிறாரு. இப்ப இதைத்தான் நான் என்ன செய்ய போறோம், என்ன விஷயம்னு சொல்லி பார்க்க போறோம். விளங்குதா உங்களுக்கு என்ன விஷயம் சொல்றேன்? ரைட். முதலாவது நீங்க பாத்தீங்கன்னு சொன்ன பிள்ளையால் அறிகை அல்லது அறிவை பெற்றுக்கொள்ளன்னு சொல்லப்படுது. அப்ப உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், இந்த வெகுஜன ஊடகங்கள் மூலமாக நீங்க ஒரு நாலேஜ பெற்றுக்கொள்வீங்களாம், இம்ப்ரூவ் பண்ணிக்கொள்வீங்களாம், அதிகரிச்சு கொள்வீங்களாம். அது எப்படி என்று சொல்லி நான் பார்க்க போறோம். அப்ப நீங்க சொல்லுங்க பாப்போம், இந்த வெகுஜன ஊடகங்கள் வழியிலாக நீங்க எப்படியான தகவல்களை அறிஞ்சு கொள்றீங்க சொல்லுங்க.
நாளாந்த தகவல், கல்வி சார்ந்த தகவல்ல அஹ், குருகுலம் நிகழ்ச்சி, பஞ்சதந்திரம்,
ம். ம். ம்.
அப்புறம் அஹ், அப்பப்ப நடக்கிற அனர்த்தம் தொடர்பான தகவல்கள், நோய் தகவல்கள் அது.
ம். ரைட். ம். ஓகே, நீங்க ஒண்ணு சொன்னீங்க அனர்த்தம், நாளாந்த நாடப்பு நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி இது. சரியா பிள்ளைகள்? அப்ப நீங்க எப்படி நோட்ஸ் எடுக்க போறீங்க? அதாவது என்ன செய்யுது, வெகுசன ஊடகங்கள் வழியிலாக வழியாக பிள்ளைகள் இன்னைக்கு பல்வேறு தகவல்களை நான் செய்யறோம், அறிஞ்சு கொள்றோம்.
நீங்க இப்ப சொன்னீங்க என்ன விளையாட்டு, விஞ்ஞானம், இயற்கை அனர்த்தம் என்ன செய்யுது? இப்ப நாட்டுல வந்துட்டு பல்வேறு இயற்கை அனர்த்தங்கள் நீங்க ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, வெள்ளப்பெருக்கு ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. அப்ப இந்த வெள்ளப்பெருக்கு நடக்கின்றது நீங்க எதன் மூலமா அறிஞ்சு சொல்றீங்க? இந்த வெகுஜன ஊடகங்கள் வாயில தான் அறிஞ்சு கொள்றீங்க. இப்ப விளையாட்டு போட்டி நடக்குது, ஒலிம்பிக் நடக்குது, ஃபீஃபா வேர்ல்ட் கப் நடக்குது, உலக கிண்ணம் நடக்குது பாருங்க. இப்படி நாட்டுல நடக்கிற தகவல்களை நீங்க எதன் மூலம் அறிஞ்சு கொள்றீங்க? இந்த வெகுசன ஊடகங்கள் வழியை தான் அறிஞ்சு கொள்றீங்க. விளங்கிச்சு உங்களுக்கு? பொது அறிவு பாருங்க, ஜெனரல் நாலேஜ் சம்பந்தமான விஷயங்கள். இன்றைக்கு என்ன செய்யற அமெரிக்காவோட ஜனாதிபதி எத்தனையாவது ஜனாபதி ஜனாதிபதி அவர் அமெரிக்காவோட டொனால்ட் ட்ரம்ப்
நாற்பத்தேழு. முப்பத்தி ஏழு.
எத்தனையாவது? ரெண்டு ஆன்சர் வந்துச்சு, நாற்பத்தி
ஏழு.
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 பாருங்க. இது ஜெனரல் நாலேஜ் பிள்ளைகள் உங்களுக்கு விளங்கிச்சு உங்களுக்கு. அப்ப நாட்டுல என்ன செய்யுது இப்படி பொது அறிவு?
சார்.
டொனால்ட் ட்ரம்ப் என்ன அமெரிக்காவோட ஜனாதிபதி, முன்னுக்கு இருந்தவர் யாரு? Donald Trump
Joe Biden. Joe Biden.
பாருங்க. அப்ப அப்ப இப்படி என்ன செய்யுங்க, உலகளாவிய ரீதியில நாடளாவிய ரீதியில இப்படி பொது அறிவு சார்ந்த விஷயங்களை நீங்க என்ன செய்யலாம், இந்த வெகுசன ஊடகங்கள் வாயிலாக பெற்றுக்கொள்வீங்களா? அப்ப இது ஒரு பயனா இல்லையா பாருங்க. அப்ப ஒரு பயனா இல்லையா? ஒரு பயன். அப்ப பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி மூலம் நான் நினைச்ச பிள்ளைகள் நாடளாவிய ரீதியில உலகளாவிய ரீதியில என்ன நடக்கிற விஷயங்களா நினைச்சு அறிஞ்சு கொள்றோம் பாருங்க. அப்ப அப்ப ஒன்று நீங்க என்ன செய்யலாம், கொடுக்கலாம் நடப்பு நிகழ்வுகள் குறித்த ஒரு அறிவு, நாட்டு நடப்பு நான் போட்டிக்கிறேன் பாருங்க. அப்ப நாட்டு நடப்பு குறித்த தகவல்கள், அதாவது நாட்டில் நடக்கிற விளையாட்டு, விஞ்ஞானம், இயற்கை அனர்த்தம் போற தவிர நான் அறிஞ்சு சொல்றேன். அதே போல ஒரு நபரின் பொது ஆர்வத்தோடு தொடர்புடைய விடயங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில ஆட்களுக்கு இப்ப மியூசிக் பாக்குறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில ஆட்களுக்கு இந்த விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களை பாக்குறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், வெளிநாட்டு தகவலை பாக்குறது இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பாருங்க. அப்ப அழகு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் அதுல எக்ஸ்ட்ரா போட்டுக்கொள்ளுங்க. அழகுக்கு பதில போனா சமையல் குறிப்பு. ஏன்னா இப்படி எல்லாம் என்ன செய்யும் பிள்ளைகள் பாக்குறது உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு ஆர்வம் ஒன்று இருக்கும் பாருங்க. அப்ப அப்ப இவற்றினூடாக நீங்க என்ன செய்றீங்க, ஒரு நாலேஜை உங்களுக்குள்ள இம்ப்ரூவ் பண்ணி கொள்றீங்களா? அதான் என்ன அறிவை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லப்படுது. பொடியின் நோட்ஸ் பாருங்க. அப்ப அதாவது இன்று நாம் வெகுசன ஊடகங்கள் வாயிலாக பல்வேறு தகவல்களை பெற்றுக்கொள்கின்றோம். இதன் மூலம் நாடளாவிய ரீதியில் உலகளாவிய ரீதியில் நடைபெறுகின்ற விடயங்களை அறிந்து கொள்கின்றோம். இதனால் அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குது இல்லையா? யோசிச்சு பாருங்க, கிடைக்குது. இவ்வாறு யாதாயினும் தகவல் ஒன்றை தெரிந்து கொள்வதே அறிகையாகும் அல்லது அறிவை பெற்றுக்கொள்ளலாகும். இங்கு ரெண்டு வெவ்வேறு வகையான அறிவை பெற்றுக்கொள்ளும் செயல்முறை நடக்குது. இந்த உடுத்திக்கை பாருங்க, இதான் நோட்ஸ். இதை என்ன செய்யுங்க, அப்படியே பார்த்து கொப்பியில எழுதி கொள்ளுங்க அல்லது பிரிண்ட் பண்ணி கொள்ளுங்க. கஷ்டமானாக்கள் எழுத மாச்சல் படுறார்கள், எழுதி பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. சரியா பிள்ளையார்? விளங்கிச்சா உங்களுக்கு இந்த விஷயம் என்னன்னு சொல்லி இது விளங்கிட்டா?
சார்.
சொல்லுங்க.
இப்ப எங்களுக்கு ஸ்கூல்ல கிரேட் ஒன்ல இருந்து ஓ லெவல் வரைக்கும் புக்ஸ் தராங்க தானே, அதுவும் ஒரு வெகுசன ஊடகம் தானே புக். அதை வச்சும் நாங்க எழுதலாம் தானே. படிப்படியா எங்களுக்கு தகவல், அறிவுசார் தகவல் வந்து வழங்கப்படுறது.
புத்தகம் என்ன அச்சு ஊடகங்களுக்குள்ள புத்தகம் ஒரு வயசான ஊடகம் தானே, கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. வெரி குடா, நல்ல ஒரு திங்கிங் கொடுக்கலாம். ரைட், வேற
அந்த மாதிரி சஞ்சிகைகள்லையும் இருக்கும் பாடம் தொடர்பான தகவல் இருக்கும், ஆங்கிலம் அரபிக் மொழியில இருக்கும், அறிவு பொது அறிவு குறிப்புகள் இருக்கும். அதுல
ம் கொடுக்கலாம். சஞ்சிகையில பாருங்க, மெகசின்ஸ்லயுமே இருக்கு, கொடுக்கலும். ம் ரைட். அப்ப இதுல நீங்க தெளிவா இருந்து கொள்ளணும் பிள்ளைகள். வெகுசன தொடர்பாடல பயன்கள் வேற, வெகுசன தொடர்பாடல பணிகள் வேறு, வெகுசன தொடர்பாடல விசேட பணிகள் வேறு. இது மூணுமே உங்களுக்கு என்ன செய்யணும், நான் உங்களுக்கு வேறே தந்திருக்கிறேன், அப்படித்தானே? வெகுசன ஊடகத்துல விசேட பணிகள் செல்லக்குள்ள என்ன இருக்குது சொல்லுங்க பாப்போம்.
கண்காணித்தல் அல்லது மேற்பார்வை, பொருட்கோடல், இணைப்பாக்கம், சமூக
மேற்பார்வை செய்தல்.
சமூகமயமாக்கல். சரியா? இது நாலுமே என்ன பிள்ளைகள்? வெகுசன தொடர்பாடல விசேட பணிகள். மெனி வாய்ஸஸ் ஒன் வேர்ல்டு, யுனெஸ்கோட பல குரல் ஒரு உலகத்துல சொல்லப்படுது. சரியா? இது டொமினிக் சொல்லிக்கிறாரு, இந்த பயன்கள் டொமினிக் சொல்லிக்கிறார். அது பிறகு நாங்க வெகுசன தொடர்பாடல பணிகள் அடிப்படை செயற்பாடுகளை பார்த்தோம். தகவல் வளங்கள், அறிவுரை வளங்கள் அல்லது கல்வி வளங்கள், தூண்ட செயற்பாடு, மகிழ்வூட்டல் அல்லது பொழுதுபோக்கு அளித்தல். இது மூணுலயுமே என்ன செய்யக்கூடாது, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ரைட். ரெண்டாவது பாருங்க சொல்லப்படுது சமூக உபயோகத்தன்மை. சமூக உபயோகத்தன்மை ஆஹ் ரெண்டாவது நீங்க போடுங்க பிள்ளைகள். ரெண்டாவது உண்மைக்கு வரணும், திசை திருப்பல் வரணுமா, அதுக்கு பிறகு அதை கொடுங்க நீங்க, பிரச்சனை இல்லை. ஆஹ் திசை திருப்பலை நாங்க பார்ப்போம். திசை திருப்பல்னு சொன்ன என்னண்டா பிள்ளையால், திசை திருப்பல்னு சொல்லக்குள்ள எங்கட மனது ஒரு பிரச்சனையில இருக்கக்குள்ள நான் சரியா மனதை வேறொரு திசைக்கு நாங்க மாற்றுறேன், அந்த பிரச்சனை நான் சரியா மீண்டு கொள்றேன். பாருங்க, அப்ப மனது என்ன செய்யுது, ஒரு பிரச்சனை இருக்கக்குள்ள அந்த பிரச்சனையை நான் செய்யணும், மீண்டு கொள்ளணும். இப்ப பாருங்க, நீங்க என்ன செய்றீங்க, ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, நீங்க மாணவர்களா இருக்கீங்க, சரியா? உங்களுக்கு நீங்க ஃபுல்லாவே என்ன செய்றீங்க, நீங்க படிக்கிறீங்க, கற்றது கற்பித்த செயற்பாடு நீங்க செய்ய மேற்கொள்ளக்குள்ள உங்களுக்கு என்ன செய்யணும், ஒரு சோர்வு ஒரு தளர்வு ஒன்று ஏற்படலாம். இந்த நிலையில நீங்க என்ன செய்வீங்க, என்ன பாப்பீங்க டிவியில போயிட்டு?
பாடல் இல்லைன்னா படம், நாடகம், நகைச்சுவை துணுக்குகள்.
நிகழ்ச்சி, படம், நாடகம், கதை, நகைச்சுவை துணுக்கள் இப்படி பாப்பீங்க பாருங்க. அப்ப அப்ப நீங்க என்ன செய்றீங்க, உங்களோட மனது ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? ஃபுல்லாவே படிச்சு ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது. என்ன எப்ப பார்த்தாலும் படிக்க இல்லாத, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் படிக்க இல்லாதே. அப்ப என்ன செய்யுங்க, மனசை கொஞ்சம் டைவர்ட் பண்ணணும், திசை திருப்பணும். இதுக்காக நீங்க என்ன செய்றீங்களா, உங்களோட வீட்டுல இருக்கிற வெகுசன ஊடகத்துல நீங்க ஒளிபரப்பாகிற ஒரு பாடல் இருக்கலாம், ஒரு ஏதோ ஒரு நாடகம் இருக்கலாம், ஏதோ ஒரு நிகழ்ச்சியை நீங்க என்ன செய்றீங்க பாக்குறீங்க. அப்ப இந்த நிகழ்ச்சியை நீங்க என்ன செய்றீங்க பார்வையிடுவதன் மூலம் உங்களோட சோர்வை நீங்க என்ன செய்றீங்க பிள்ளைகள் போக்கிக் கொள்றீங்க. அப்ப இதன் மூலம் நீங்க என்ன செய்றீங்க, மாணவர்களாகிய நீங்க திசை திருப்பப்படுறீங்க. அப்ப இதுவும் என்ன ஒரு வெகுசன ஊடகத்தினோட பயனா சொல்லப்படுது.
அல்லது நாங்க படிச்சுக்கிறோம் பாருங்க, அப்ப எங்கட ஃபர்ஸ்ட் யூனிட்ல படிச்சுக்கிறோம், அந்த பெற்றோரோட முரண்பெற சிறுவர்கள் தங்களோட மனக்கவலையை போக்கிக் கொள்றதுக்காக எதை பார்த்தாங்களாம்?
தொலைக்காட்சி
தொலைக்காட்சி நிகழ்ச்சி.
ஆஹ் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில கார்ட்டூன் நிகழ்ச்சியில பார்த்தாங்க. நான் படிச்சுக்கிறேன் பாருங்க, அப்ப அதை கூட கொடுக்கலாம். வில்வெஸ்டாம் ஆய்வறிக்கையில படிச்சுக்கிறோம் நாங்க. என்ன பெற்றோரோட முரண்பெற சிறுவர்கள் தங்களோட மனக்கவலை என்ன செய்யணும் போகணும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பாத்துக்கிறோம். அதுக்கு முன்னு கொண்டு நாங்க பார்த்தோம் என்ன போர் தொடர்பான செய்திகளை காட்டி காட்டி சொல்லுங்க,
பென்சில்வேனியா பென்சில்வேனியா பல்கலைக்கழக ஆய்வு அது.
அதை கொடுக்கலாம் நீங்க. அல்லது நாங்க அந்த ஆல்ரெடி போர் தொடர்பான செய்திகளை ஊடகங்கள் காட்டி காட்டி இருந்த டைம்ல என்ன செய்யணும், மக்களோட மனநிலையை மாற்றணும்னு சொல்லி மூணு கருப்பொருட்கள் என்ன செய்யறாங்க, மையப்படுத்தி தகவலை முன் வச்சாங்க. என்ன மூணு கருப்பொருட்களும்
பயம், பீதி, பால்.
பயம், பீதி, பாலுணர்வு.
பாருங்க. அப்ப அப்ப இதுவும் என்ன பிள்ளை திசை திருப்பலுக்கான எக்ஸாம்பிள் தான் இது. அப்ப நோட்ஸை வாய்ச்சி பாருங்க. அப்ப அதாவது மனிதர்களின் மற்றுமொரு தேவையாக திசை திருப்பல், இப்ப நான் மாத்திக்கொள்ளுங்களா, திசை திருப்பல் காணப்படுகின்றது. இது பல வழிகளை கொண்டு காணப்படுகின்றது. அதாவது மனது ஒரு பிரச்சனையில் இருக்கும் போதும் மனதை நாம் வெவ்வேறு திசைக்கு மாற்றுதல் அல்லது அந்த பிரச்சனையிலிருந்து நாங்க என்ன செய்யற மீண்டு கொள்ளல் தான் திசை திருப்பல் எனப்படும். பாருங்க, அப்ப அந்த பிள்ளை என்ன செய்யறா, டிவி பாக்குறோம் பாத்தீங்களா, டிவி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. உதாரணமாக பென்சில்வேனிய பல்கலைக்கழக ஆய்வறிக்கையில் பெற்றோருடன் முரண்படுகின்ற சிறுவர்கள் தங்களது மனக்கவலையை தீர்த்து கொள்ள கார்ட்டூன் நிகழ்ச்சிகள் என்ன செஞ்சாங்களாம், பார்வையிடுகின்றார்கள். அத்தோடு ஆரம்ப காலத்தில் போர் தொடர்பான தகவல்களை மக்களுக்கு முன்வைத்துக் கொண்டிருந்த ஊடகங்கள் பின்னர் என்ன செய்து மக்களின் மனநிலையை மாற்ற பயம், பீதி, பாலுணர்வு போன்ற கருப்பொருள்களை செய்த தகவலை முன் வச்சிருக்குது. அது மட்டுமல்ல, அது பாருங்க, கற்றல் செயற்பாடுகளில் சோர்வடைந்த மனுஷன் தங்களோட மனதை என்ன செய்யணும் மாற்றிக்கொள்ளணும்னு சொல்றதுக்காக வெகுசன ஊடகங்கள் என்ன போற நிகழ்ச்சிகள் நீ போடுங்க, அதுக்குள்ள என்ன பாடல்கள், அதே போல நாடகங்கள், என்ன அப்படி சினிமா குறிப்புகள், இப்படி என்ன செய்யறான் பார்த்தா அவனோட மனசை டைவர்ட் பண்ணி கொள்றான். இதான் என்ன பிள்ளைகள் திசை திருப்பல்னு சொல்றோம். அப்ப மனது ஒரு பிரச்சனை இருக்கக்குள்ள நான் என்ன செய்யறேன், மனத்தை ஒரு வேறொரு திசைக்கு நாங்க என்ன செய்யறோம் மாற்றோம்னா திசை திருப்பல். விளங்கிட்டா உங்களுக்கு இந்த திசை திருப்பல் சொன்னா என்னண்டு? திசை திருப்பல் விளங்கிட்டா?
ஓம் சார்.
ஓம் சார்.
நோட்ஸ் சொல்லுங்க, டவுட் இது அல்லையே?
சார்.
ஓகே, அப்ப திசை திருப்பல் நான் விளங்கப்படுத்துகிறேன், நோட்ஸும் இருக்குது. மூணாவது பாருங்க பிள்ளை, சமூக உபயோகத்தன்மை. மூணாவது என்ன? சமூக உபயோகத்தன்மை. அப்ப சமூக உபயோகத்தன்மை என்று சொன்னா என்னண்டா, சமூகத்தோடு தொடர்பாடக்கூடிய விடயங்களை நமக்கு என்ன செய்யலாம், வெகுசன ஊடகங்கள் இன்றைக்கு வழி ஏற்படுத்தி தந்திக்கிறோம். சமூகத்தோட என்ன செய்யுங்க கம்யூனிகேட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களை வெகுசன ஊடகங்கள் நமக்கு என்ன செய்யலாம், அதுக்கான ஒரு வழியை, அதுக்கான ஒரு கைடன்ஸை, ஒரு வழிகாட்டியா என்ன செய்யலாம் இந்த வெகுசன ஊடகங்கள் இருக்கலாம்.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்ன பிள்ளையால், நீங்க சமூகத்துல எப்படி சேர்ந்து வாழணும்னு என்ன செய்யுது வெகுசன ஊடகம் காட்டி தந்துச்சு. இப்ப நீங்க என்ன செய்றீங்க, நீங்க டிவி பாக்குறீங்க, நீங்க டிவி பார்த்த விஷயங்களை நீங்க என்ன செய்யலாம், டிவியில போன ஒரு படம் அறிக்கலாம், அல்லது ஒரு நிகழ்ச்சி அறிக்கலாம், அல்லது அரசியல் செய்தி அறிக்கலாம், அல்லது ஒரு விளையாட்டு சம்பந்தமான விஷயங்கள் அறிக்கலாம், ஏதோ சம்திங் ஒரு நிகழ்ச்சி நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி போற நிகழ்ச்சியை நீங்க என்ன செய்றீங்க, டிவியில பாக்குறீங்க. நீங்க பார்த்த விஷயத்தை நீங்க என்ன செய்றீங்க, நாளைக்கு உங்களோட ஸ்கூலுக்கு போய் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. என்ன ஆஹ் நான் என்ன செய்ய, இப்படி ஒரு நிகழ்ச்சி ஒன்று பார்த்தோம், அதுல என்ன விஷயங்கள் சொன்னான், அரசியல் விஷயம் பார்த்தோம், நாங்க ஒரு நாடகம் பார்த்தோம், அந்த விஷயத்தை நீங்க என்ன செய்றீங்க போய் சொல்றீங்க பாருங்க. அப்ப அப்ப நீங்க இந்த சமூகத்தோடு தொடர்பாடக்கூடிய விஷயங்களை என்ன செய்யுது வெகுசன ஊடகங்கள் ஒளிபரப்புறாங்க, அதை நீங்க என்ன செய்றீங்களா போயிட்டு உங்களோட வாழ்க்கையிலையும் பயன்படுத்துறீங்க, உபயோகிக்கிறீங்கன்னு சொல்றாங்க. இதான் என்ன சமூக உபயோகத்தன்மைன்னு சொல்லப்படுது. பாருங்க, மேல போட்டிக்கிறேன். அதாவது சமூகத்தோடு தொடர்புடைய விடயங்களை வெகுசன ஊடகங்கள் எமக்கு ஏற்படுத்தி தருகின்றன. அப்ப சமூகத்தோடு தொடர்பாடக்கூடிய இந்த விடயங்களை போடுங்களா இடத்துல. நான் இதனை இப்படி அந்த நோட்ஸ்ல எழுதுங்க, சமூகத்தோடு தொடர்பாடக்கூடியன்னு சொல்லி போடுங்க இடத்துல நோட்ஸ்ல. பேனையில எழுதி வச்சு நீங்க எழுதக்குள்ள கொஞ்சம் மாத்தி எழுதுங்களா. அதாவது சமூகத்தோடு தொடர்பாடக்கூடிய விடயங்களை வெகுசன ஊடகங்களை நமக்கு என்ன செய்யுது ஏற்படுத்தி தருகின்றது. அதாவது சமூகத்தோடு எவ்வாறு இணைந்து வாழ வேண்டும் என்று என்ன செய்யுது ஊடகங்கள் நமக்கு கற்றுத் தருது. சமூகத்துல குடும்பம், நண்பர்கள் மற்றும் மற்றவர்களுடனான தொடர்பை வலுப்படுத்த வேண்டிய அவசியம் அனைவருக்கும் என்ன செய்யுது காணப்படுது. சமூக ஒரு அதாவது சமூகத்துல என்ன செய்யுது ஒருங்கிணைப்பை மேற்கொள்ளுது. இன்டராக்டிவ்னஸ் என்னது எங்களை இணைக்குது. இப்ப சமூக ஒருங்கிணைப்பிற்கான தேவையை நிவர்த்தி செய்கின்றது. இதுவே சமூக உபயோகத்தன்மை ஆகும். அல்ல நீ என்ன செய்யலாம், சமூகத்தோடு எவ்வாறு சேர்ந்து வாழ வேண்டும் இது என்ன செய்யுது நமக்கு வெகுஜன ஊடகங்கள் ஏற்படுத்தி தரலாம். இதான் என்ன பிள்ளைகள் சமூக உபயோகத்தன்மை. நீ ஷோட்டா எழுதி கொள்ளுங்க. சமூகத்தோடு தொடர்பாடக்கூடிய விடயங்களை நமக்கு என்ன செய்யுது வெகுஜன ஊடகங்கள் இன்னைக்கு வழி ஏற்படுத்தி தந்தது. உதாரணமாக பாருங்க பிள்ளையால், ஊடகங்களை நான் செய்யணும் இன்னைக்கு உரையாடல் நாணயமாக பயன்படுத்து. அது என்னது உரையாடல் நாணயம் என்று சொன்னா சொல்லுங்க பாப்போம். ஊடகங்களை நாங்க உரையாடல் நாணயமாக பயன்படுத்துறோம் சரி, என்ன விஷயத்தோட சொல்றாங்க பாப்போம், விளங்கினால் சொல்லுங்க பாப்போம்.
கால் பேசுறது.
வேற மாதிரி யோசிங்க பாப்போம். உரையாடல் நாணயமாக உம் டைரிசிரம் நாங்க பா ஆஹ் இல்ல இல்ல நாங்க ஒரு பார்த்த விஷயத்த இன்னொருத்தரிடம் இல்ல போயிட்டு ஷா பண்றோம், பகிர்றோம்.
செக் பண்றதா சார்?
விளங்கிச்சவங்களுக்கு நாங்க என்ன செய்யறோம், நாங்க ஊடகத்துல பார்த்த விஷயத்த நாளைக்கு என்ன செய்யறோம், எங்கட ஸ்கூல்ல படிக்கிற ஃப்ரெண்ட்ஸோ யாரோ என்ன அவங்கள்ட்ட போயிட்டு நாங்க பகிர்றோம். அதான் என்னையாம் ஊடகங்களை நாங்க ஒரு உரையாடல் நாணயமாக பயன்படுத்துறோமாம். அதாவது பாருங்க, நாம் கண்டுகளித்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி பற்றி நண்பர்களிடம் உரையாடுகின்றோம். நீங்க சொல்லுவீங்களா இல்லையா, நான் நேத்து இப்படி ஒரு படம் ஒன்று பார்த்தேன், என்ன இந்த இந்த டிவியில ஒரு படம் ஒன்று பார்த்தேன், அது இப்படி இப்படி எல்லாம் இருந்துச்சு, நீங்க சொல்லுவீங்க பாருங்க.
அதான் என்ன பிள்ளை உரையாடல் நாணயம். இப்ப சில ஆட்களுக்கு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டா இருக்கும், ஜென்ரல் நாலேஜ் அரசியல் விஷயங்கள் அந்த பொது அறிவியல் இன்ட்ரெஸ்டா இருக்கும் பாருங்க. அப்ப நீங்க எப்படி பார்த்த விஷயங்களை போயிட்டு நீங்க ஷேர் பண்றீங்க, பகிர்றீங்க. அதான் என்ன பிள்ளை உரையாடல் நாணயம்னு சொல்லப்படுது. அத்தோடு தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றை உரையாடல் நாணயமாக பயன்படுத்தி ஏனையவர்களிடம் பகிர்ந்து கொள்றோம். இப்ப நாங்க சமூகத்தை உபயோகிக்கிறோம் இல்லையா? நாங்க பார்த்த விஷயத்த சமூகத்தை நாங்க பயன்படுத்துறோம், உபயோகிக்கிறோம். உபயோகத்தன்மைன்னு சொன்னா என்ன பிள்ளைகள்? பயன்படுத்துற தன்மை எழுதி வச்சுக்கணுங்க. வேறையா உபயோகிக்கிறோம்னு சொன்னா பயன்படுத்துற ஒரு தன்மை. எங்களோட வாழ்க்கையில் நான் நினைச்சிடும் அதை பயன்படுத்தி கொள்றோம், உபயோகிச்சு கொள்றோம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்ப நிகழ்ச்சி ஒன்றை உரையாடல் நாணயமாக பயன்படுத்தி ஏனையவர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகளால் இளைஞர்கள் ஈர்க்கப்படுறாங்க. என்ன இப்ப நாங்க சினிமா விஷயங்களை போய் சொன்னா என்ன செய்வோம்? ஆஹ் அப்படியா நானும் பார்க்க போறேன்னு சொல்லி என்ன செய்வோம்? அவங்களும் ஈர்க்கப்படுவாங்களா இல்லையா? ஈர்க்கப்படுவாங்க. இது நடைமுறை சார்ந்த விடயமாக மாற்றம் அடைந்துள்ளது. இதான் என்ன சமூக உபயோகத்தன்மைன்னு சொல்லப்படுது பாருங்க. அப்ப அப்ப நாங்க என்ன செய்யறோம்? நாங்க கண்டு கழிச்ச ஒரு நிகழ்ச்சி பத்தி என்ன செய்யறோம்? என்னோட நண்பன் நண்பிட்டு நாங்க என்ன செய்யறோம்? போயிட்டு ஷேர் பண்றோம். அப்ப இப்படியான செயற்பாடுகள் மூலமா என்ன செய்யறோம்? இளைஞர்கள் அதிகம் ஈர்க்கப்படுறாங்க. இது ஒரு பிரபல ஒரு பண்பாடாக கூட மாறிட்டு. என்ன பண்பாடா இருக்கும் சொல்லுங்க அப்ப? இப்படி இரு- இளைஞர்கள் அஹ் பெண்கள் அப்படி ஈர்க்கப்பட்ட பண்பாடுன்னு சொன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஆக்கள் இருந்தா சொல்லுங்க அப்ப இதுல என்ன பண்பாடு?
பிரசித்த.
ஆஹ் very good.
பண்பாடு.
பிரசித்த பண்பாடு. சரி, ஒரு பாப்புலர் கல்ச்சரா இருக்கு. நான் பின்னுக்கு படிப்போம் சில அஞ்சாவது யூனிட்ல. அவன் இது ஒரு பிரபல ஒரு பண்பாடாக கூட இன்றைக்கு தோற்றம் வச்சுக்குதான் பிள்ளைகள். எனவேதான் எமது இளைஞர் என்ன நடை பாருங்க, புது புது நடை அரிக்கலாம், உடை அரிக்கலாம், என்ன உணவு அரிக்கலாம், இப்படியான பாவனை எனக்கு என்ன செய்ய அதிகரிச்சிட்டு. நீங்க என்ன செய்றீங்க? நான் வந்து டிவியில இப்படி ஒரு ட்ரெஸ் கோடு ஒண்ணு பார்த்தேன், என்ன டிவியில இப்படி அவங்க பேசுற நடை உடைய பார்த்தேன், டிவியில எப்படி ஒரு சாப்பாட்டை பார்த்தேன், நீங்க சொல்லுவீங்களா இல்லையா? சொல்லுவீங்க. அப்ப நான் இதை நாங்க வாங்கி சாப்பிடுவோம். நீங்க சமூகத்துல உபயோகிக்கிறீங்க பாத்தீங்களா? அப்ப எப்படி என்ன இதை சமூகத்தை நாங்க பயன்படுத்துறோம், உபயோகிக்கக்கூடிய தன்மை என்ன செய்தாம் ஏற்படுதாமே கொடுக்கணும். நோட்ஸ் போட்டுக்கிறேன், வெளியெடுத்தா சரி. சரியா? இதுதான் சமூக உபயோகத்தன்மை. ஷோர்ட்டா போ சொல்ல போனா நாங்க சமூகத்துல எப்படி சேர்ந்து வாழணும் தானே செய்து வயசு எப்படி தான். சரியா பிள்ளைகள்? இது மூணாவது விஷயம். ரைட், நாலாவது சொல்ல சொல்லுங்க.
சார், பிரசித்த பண்பாடும் சுதேச பண்பாடும் ஒன்றா?
பிரசித்த பண்பாடு வேற, சுதேசிய பண்பாடு வேற. சுதேசிய பண்பாடு சொன்னா எங்களுடைய உள்நாட்டு பண்பாடு. சுதேசி என்ன என்ன உள்நாடு. பிரசித்தம்னா பாப்புலர், அது எப்படியும் வெஸ்டர்னுக்குள்ளான் வரும். சரியா? சுதேசியம்னா உள்நாட்டு பண்பாடு. பிரசித்த பண்பாட்டால சுதேசிய பண்பாடு இன்னைக்கு அழிவடைன்னு நான் சொல்லலாம். ஏன்னு சொல்லுங்க பாப்போம் காரணம் ஏன் அழிவடை நம்மட பண்பாடு?
நம்மட சுதேசிய பண்பாடு இன்னைக்கு அழிவடைஞ்சு கொண்டு போகுதாம். ஏன் அழிவடைஞ்சு கொண்டு போகுது?
கலாச்சாரம். கலாச்சாரம்.
கலாச்சாரம். உம் பாருங்க, அப்ப இன்றைக்கு நான் என்ன செய்யறேன், வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு நாங்க முழுக்க முழுக்க எங்களை அறியாமலே போயிட்டோம் பிள்ளையால். சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து உடுக்குற உடை வரைக்கும் என்ன வெஸ்டர்ன் தான். இந்த டெனிம் கல்ச்சர், இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் எல்லாமே யாருடைய கல்ச்சர்? Western culture. தெரியுச்சு உங்களுக்கு? அப்ப என்ன செய்யுது, எங்கட கல்ச்சர் இன்னைக்கு அழிவடைஞ்சு கொண்டு போகுது. அதை நீங்க அமைச்சுக்கொள்ளணும். இறுதியாக செல்லப்படுது பிள்ளைகள் மீளப்பெறல். சரியா? மீளப்பெறல் செல்லப்படுது. மீளப்பெறல் தான் நாங்க என்னன்னு பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாஸ் பேப்பர்ல வந்திருக்குது. இந்த மீளப்பெறல்லாம் வந்திருக்குது, நீங்க பார்க்கலாம். பாஸ் பேப்பர்ல விளங்குங்க. இப்ப மீளப்பெறல்னு சொன்னா என்னடா பிள்ளையால், எங்களுக்கு சமூக உபயோகத்தன்மை, நாங்க சமூகத்துல எப்படி சேர்ந்து வாழணும் எங்களுக்கு சம வேசன ஊடகங்களை ஏற்படுத்தி தந்திக்கலாம். மீளப்பெறல் என்ன சொல்லிண்டா நோட் பண்ணி கொள்ளுங்க. சமூகத்தோடு நாங்க எப்படி சேர்ந்து வாழணும்னு சொல்லி எங்களுக்கு வேசன ஊடகங்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம், அதே போல நாங்க சமூகத்திலிருந்து எப்படி விலகி இருக்கணும், எப்படி நாங்க தவிர்ந்திருக்கணும்னு என்ன செய்தாம் இந்த வேசன ஊடகங்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறோம். பாருங்க, அப்ப சமூகத்துல நாங்க எப்படி சேர்ந்து வாழணும்னு வேசன ஊடகங்கள் காட்டி தந்திருக்கிற அதே சந்தர்ப்பத்துல நாங்க எப்படி நாங்க எவ்வாறு விலகி இருக்க வேண்டும் செய்து வேசன ஊடகங்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறோம். பாருங்க, அப்ப அப்ப என்னன்னு சொன்னா பிள்ளையால், மீளப்பெறல்னு சொன்னா புதிய ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு கொண்டு பழைய விஷயத்தை வச்சு நான் செய்யறேன், பழைய விடயத்தை விட்டு நீங்குதல் தான் என்ன மீளப்பெறல்னு சொல்லுவாங்க. ஷோட்டை எழுதி கொள்ளுங்க. அப்ப புதிய விடயத்தை ஆரம்பித்துக் கொண்டு பழைய விடயத்தை விட்டு நீங்குதல் தான் என்ன மீளப்பெறல்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, சில வேளைகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் என்ன, மக்களுக்கும் ஆஹ் நமக்கும் என்ன செய்யலாம், அந்த பிற நபர்களுக்கும் இடையில அந்த சில செயற்பாடுகளுக்கு இடையில ஒரு தடையை உருவாக்க வேசன ஊடகங்களை பயன்படுத்துவாங்க. நீங்களும் என்ன செய்வீங்க, நீங்களும் என்ன செய்யலாம், உங்களுக்கு வேற பிற நபர்களும் என்ன செய்யலாம். இப்போ உதாரணம் எடுத்து நீங்க டிராவல் பண்றீங்க, நீங்க என்ன செய்யலாம், பஸ்ல போகலாம், அல்லது ஹெலிகாப்டர்ல போகலாம், அல்லது ஏரோப்ளேன்ல போகலாம், அல்லது நீங்க ட்ரெயின்ல போகலாம், அல்லது கார்ல போகலாம், சம்திங் ஏதோ இதுல போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ போறீங்க பஸ்ல, நான் பஸ்ல இருந்து எடுத்துக்கொள்ளுமே, ஒரு பஸ் ஒரு ட்ரெயின் ஒன்று வச்சுக்கொள்ளுங்க, அல்லது விமானம் எதை வச்சுக்கொள்ளுங்க. இப்படி நீங்க என்ன செய்றீங்க, டிராவல் பண்ணீங்க. இப்படி போகக்குள்ள என்ன செய்யறாங்க, உங்களுக்கு கிட்ட ஒருத்தர் வாரார், உங்களோட சீட்ல இருக்கிறார். பஸ்ல உங்களுக்கு மட்டும் ஒரு சீட் தர மாட்டானே, பக்கத்துலயே யாரோ ஒருத்தர் வாராரு, ஒரு தெரியாரா ஒரு அன்னோன் பர்சன் வாரான்னு வச்சுக்கொள்ளானே, இவர் வாராரு, வந்து உங்கள்கிட்ட கேட்கிறாரு, ஸ்டார்ட் பண்றாரு, ஆஹ் எங்க போறீங்க, ஆஹ் நீங்க எந்த இடம், உங்களோட பேர் என்ன, நீங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க, வந்ததுல இருந்து ஃபுல்லாவே கேள்வி தான் கேட்கிறாரு உங்கள்கிட்ட. சரியா பிள்ளையா, நீ என்ன செய்றீங்க, படிக்கிறீங்களா, யூனிவர்சிட்டி அப்படி இப்படின்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு இவர் கேட்கறது இரிட்டேட் ஆகும். நீங்க வேற ஏதோ ஒரு கவலையில கஷ்டத்துல இருக்கிறீங்க, இவர் காய்ச்சி கொண்டிருக்கிறார். அப்ப இந்த டைம் என்ன செய்யணும், நீங்க இவரோட இந்த தொல்லையில இருந்து நீங்க என்ன செய்யணும், முற்றாக மீண்டு கொள்ளணும்னு சொல்றதுக்காக உங்களோட போனுக்கு தானே, உங்களோட போன்ல நீங்க வெகுசன ஊடகம், அதாவது ஒரு வானொலியை இயக்கி, சும்மா நீங்க இந்த போன்ல அந்த மியூசிக் பிளே மியூசிக்கை இயக்குறல்ல, வானொலியை நீங்க என்ன செய்றீங்களா இயக்கி வானொலியில நீங்க என்ன செய்றீங்க ஏதோ ஒரு நிகழ்ச்சியை பார்க்கணும். அல்ல நீங்க செய்ய தொலைக்காட்சியை நீங்க யூடியூப்ல என்ன செய்ய போயிட்டு அடிச்சு தொலைக்காட்சி பார்க்குறீங்க. அல்ல நீங்க செய்றீங்க பத்திரிகை வாசிக்கிறீங்க. அப்ப இந்த டைம்ல என்ன செய்றீங்க, அவரோட அந்த தொல்லையில இருந்து நீங்க என்ன செய்ய மீண்டு கொள்ளலாம் இல்லையா பாருங்க, மீண்டு கொள்ளலாம். திரும்ப ஒரு சொல்றேன் பாருங்க பிள்ளையால். இப்ப நமக்கு சமூகத்துல நீங்க எப்படி சேர்ந்து வாழணுங்கிறதுக்கு வெகுசன ஊடகங்கள் ஏற்படுத்தி தந்திக்கிறோம், நாங்க எப்படி விலகி இருக்கோம்னு என்ன செய்யலாம், வெகுசன ஊடகங்கள் காட்டி தந்திக்கிறோம். அப்ப இப்படியான ஒரு தொல்லை, ஒரு வயதான ஒருத்தர் உங்கள்ட்ட வந்து பேசி கொண்டிருக்கிறாரு, அவர் பேசுற என்ன செய்ய உங்களுக்கு பிடிக்கல, என்னடா இவர் ஃபுல்லாவே கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார். சில பாருங்க, சில கேள்வி கேட்டா பிடிக்க மாட்டுச்சு, ஃபுல்லா டீட்டெயில்ஸே கேட்பாங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து அடி வரைக்கும் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. சில பிடிக்க மாட்டுச்சு, சில டீட்டெயில்ஸ் சொல்ல விரும்ப மாட்டாங்க. அப்ப இவர்கிட்ட என்ன செய்யணும், தொல்லையில நீங்க மீண்டு கொள்ளணும்னு சொல்றதுக்காக நீங்க என்ன செய்யலாம், ஒன்று உங்களோட போன்ல இருக்கிற ரேடியோவை இயக்கி நீங்க என்ன செய்யலாம், பாடல் கேட்கலாம், அல்லது தொலைக்காட்சி இயக்கி நீங்க சில நிகழ்ச்சி ஒன்றை கேட்கலாம், புத்தகம் வாசிக்கலாம், சஞ்சிகை வாசிக்கலாம். இப்ப நீங்க என்ன செய்றீங்க, அவரோட தொல்லையிலிருந்து மீண்டு கொள்ளணும்னு சொல்றதுக்காக இந்த பேசன ஊடகங்களை பயன்படுத்துவீங்க. அப்ப இதுவும் என்ன பிள்ளைகள் எங்களுக்கு பேசன ஊடகத்துல ஒரு பயனாக சொல்லப்படுது. இப்ப ஹெட்போனுக்கு தானே, அதை நீங்க அடிச்சு பாடல் கேட்குறீங்க. அப்ப கேட்டா என்ன செய்யுங்க, உங்களுக்கு அவரோட தொல்லையில நீங்க மீண்டு கொள்ளாம இல்லையா, ஹெட்போனை போட்டா அவர் பேசுறவங்களுக்கு விளங்குமா, பேச மாட்டுச்சு பாரு, அந்த ப்ளூடூத்தை போடுறீங்க, என்ன செய்ய மாட்டோம், பேசுற விளங்க மாட்டுச்சு. அப்ப இதான் என்ன பிள்ளைகள் மீளப்பெறல்னு சொல்றது. அப்ப வெகுசன ஊடகத்துல பயன்கள் சொல்லி கேட்டா அல்லது பணிகள் சொல்லி கூட கேட்கலாம். அறிவை பெற்றுக்கொள்ளல், திசை திருப்பல் அல்லது மாற்று திசைக்கு வழிப்படுத்தல், சமூக உபயோகத்தன்மை, அதே போல மீளப்பெறல். அப்ப அறிகை என்று சொன்ன என்ன பிள்ளைகள், நாங்க நாடளாவிய ரீதியில நடக்கிற விஷயங்கள் என்ன செய்யறோம் அறிஞ்சு கொள்றோம், இது ஒரு பயன் இருக்குது. திசை திருப்பல்டா எங்கட மனசை நாங்க என்ன செய்யறோம், மனதை ஒரு பிரச்சனை இருக்கணும் என்ன செய்யறோம், மனசை நாங்க திசை திருப்பிக் கொள்றோம், மனதாசனம் மாற்று திசைக்கு வழிப்படுத்துறோம். இதான் என்ன திசை திருப்பல்னு சொல்லப்படுது. சமூக உபயோகத்தன்மைன்னு சொன்னா நீங்க சமூகத்துல எப்படி சேர்ந்து வாழணும்னு என்ன செய்யலாம், வேசன காட்டி தந்திக்கலாம். மீளப்பெறல்னு சொன்னா நீங்க சமூகத்துல இருந்து எப்படி விலகி இருக்கணும்னு என்ன செய்யுது வேசன ஊடகங்கள் காட்டி தந்திக்கலாம். விளங்கிச்சு உங்களுக்கு இப்ப இந்த விஷயம்?
சார்.